தாயுள்ளத்தோடு இப்படி jayalalitha தன்னை நடத்தியது குறித்துத்தான் இன்றும் அவரை அம்மா என்று புகழ்கிறார் போல pazha karuppiah. வேறு ஜாதியிலே திருமணம் முடித்து விட்டார் என்பதற்காக அவரையும் அந்த பூர்வீக வீட்டுக்குள் வருவதற்கு அவர் அனுமதிக்கவில்லை. இப்போ இப்படி கட்சியை மாற்றுவது, கட்சி மாறுவது என்பது ஒரு கின்னசிலே ஒரு சாதனை முறையாக இருக்குமேயானால் கண்டிப்பாக கின்னஸ் சாதனையை படைத்திருப்பார் pazha karuppiah. வணக்கம். அண்மையில் தமிழக தன்னுரிமை இயக்கத்தினுடைய தலைவர் pazha karuppiah அவர்களின் நேர்காணலை ஒரு வலையொலியில் கேட்க நேர்ந்தது. அதை அப்படியே விட்டுவிட்டு போய்விடலாம் என்றுதான் எண்ணியிருந்தேன். ஆனால் அந்த நேர்காணலில் அவரே குறிப்பிடுகிறார், இன்றைக்கு காலகட்டத்திலே யூடியூபில் என்னென்னமோ யார் யாரோ பேசுகிறார்கள், அதை பலரும் நம்பிவிடுகிறார்கள் என்று சொன்னார். நாமும் இதற்கான பதிலை சொல்லவில்லை என்று சொன்னால் அவருடைய பேச்சையும் அனைவரும் உண்மை என்று நம்பிவிடுவார்கள் என்பதற்காகத்தான் இந்த பதில் நாம் தர வேண்டியது இருக்கிறது. 1943 பிறந்த pazha karuppiah அவர்களுக்கு 1948 பிறந்த jayalalitha வை அம்மா என்று அழைக்க முடிகிறது. ஆனால் 1924 பிறந்த தலைவர் கலைஞரை கருணாநிதி என்று அழைக்க தோன்றுகிறது. அப்படித்தான் அவர் அந்த நேர்காணலில் அழைத்திருக்கிறார். இதன் மூலமாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் தலைவர் கலைஞர் மீதும் அவர் குடும்பத்தினர் மீதும் pazha karuppiah அவர்கள் எவ்வளவு வன்மத்தோடு இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இருந்தாலும் யோசித்தேன், எதற்காக jayalalitha வை அம்மா என்று சொன்னார் என்று. 2011 இருந்து 16 வரை துறைமுகம் சட்டமன்ற தொகுதியிலே அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் pazha karuppiah. அப்போது 2016ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெற்ற துக்ளக் விழாவிலே கலந்து கொண்டு அதிமுகவுக்கு எதிராகவே பேசினார். உடனடியாக அடுத்த நாளே அந்த அம்மையார் அவரை அதிமுகவிலிருந்து நீக்கினார். அதோடு மட்டுமல்ல, அவரது pazha karuppiah அவர்களின் இல்லம் தாக்கப்பட்டது. அவரது மனைவி பலத்த தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார். தாயுள்ளத்தோடு இப்படி jayalalitha தன்னை நடத்தியது குறித்துத்தான் இன்றும் அவரை அம்மா என்று புகழ்கிறார் போல pazha karuppiah. அதிலே இன்னொரு செய்தியை நான் குறிப்பிட வேண்டி இருக்கிறது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பற்றியும் தான் மத நல்லிணக்கத்தை விரும்புகிறவன் என்றும் அவர் pazha karuppiah அதிலே குறிப்பிடுகிறார். அவர் எவ்வளவு தூரம் மத நல்லிணக்கத்தை விரும்புகிறார் என்பதை அவர் வீட்டில் நடந்த ஒரு விஷயத்தை வைத்தே நாம் புரிந்து கொள்ள முடியும். கருப்பையா என்கிற முகமது முசாஹிர் என்கிற அவரது குடும்ப உறுப்பினர் ஒருவர் 2003ஆம் ஆண்டு இஸ்லாத்தை தழுவுகிறார். தற்போது வரைக்கும் அவரை தொடர்ச்சியாக நீ இந்து மதத்துக்கு திரும்பிவிடு என்று வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார் pazha karuppiah. அதோடு மட்டுமல்ல, அந்த அவர்களுடைய பூர்வீக இல்லமான அந்த காரைக்குடி வீட்டிற்கு இன்னும் வருவதற்கு அவருக்கு அனுமதி அளிக்கவில்லை pazha karuppiah. தான் இஸ்லாம் மதத்தை தழுவுவதற்கு முன்பாக 2000 ஆண்டு நான் அங்கு வந்ததுதான், அதற்கு பிறகு என்னும் வீட்டுக்குள்ளேயே நுழைவதற்கு எனக்கு உரிமை கிடைக்கவில்லை என்று அவர் முகமது முசாஹிர் அவர்கள் பல்வேறு நாளிதழ்களில் காட்சி ஊடகங்களில் பேட்டியளித்ததை நாம் பார்த்திருப்போம். அது மட்டுமல்ல, அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்று புத்தகம் எழுதியவர் pazha karuppiah. பல்வேறு இஸ்லாம் மதத்தினர் நடத்திய பல்வேறு விழாக்களில் சென்று அங்கே இஸ்லாம் மதத்தினுடைய பெருமைகளெல்லாம் பேசியவர் pazha karuppiah. இந்த நேர்காணலில் அவரே சொல்கிறார், சிலர் பேச்சு ஒன்று செயல் ஒன்று என்று இருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். அதில் தன்னைத்தான் அவரே அப்படி சொல்லிக் கொள்கிறார் போல. ஏனால் சிலர் பணம் கொடுத்தால் இஸ்லாத்தை பெருமையாக பேசுகிற அவருக்கு தன் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார் என்பதற்காக அவரை வீட்டுக்குள்ளே கூட நுழைவதற்கு அனுமதிக்க மறுத்திருப்பதை மூலமாக pazha karuppiahவுடைய மத நல்லிணக்கத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போன்று அவரது ஜாதிய வன்மம் குறித்து கடந்த ஆண்டு அண்ணன் karu palaniappan அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். நம்முடைய pazha karuppiah அவர்களுடைய தம்பி மகன் சின்ன கருப்பையா அவர்களுடைய மகன் தான் அண்ணன் karu palaniappan. 2004ஆம் ஆண்டு karu palaniappan அவர்கள் தன் விரும்பிய பெண்ணை காதல் திருமணம் செய்கிறார். வேறு ஜாதியிலே திருமணம் முடித்து விட்டார் என்பதற்காக அவரையும் அந்த பூர்வீக வீட்டுக்குள் வருவதற்கு அவர் அனுமதிக்கவில்லை. அந்த பூர்வீக வீட்டில் தன் பங்கிலே வந்து வீட்டு பழுது பார்க்க வேண்டும் என்று சொல்ற போது கூட ஒட்டுமொத்தமாக அந்த வீட்டை பூட்டிவிட்டு வீட்டை பழுது பார்க்கும் பணியை கூட நடைபெற விடாமல் தடுத்தவர் தான் pazha karuppiah. இது தொடர்பாக அண்ணன் karu palaniappan அவர்கள் காரைக்குடி காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் புகாரை அளித்திருந்தார். இப்படி ஜாதி வன்மத்தோடு மத நல்லிணக்கத்தை மத துவேஷத்தோடு நடக்கிற pazha karuppiah அவர்கள் தான் மத நல்லிணக்கம் பற்றி பேசுகிறார். இதற்கு அடுத்தபடியாக இறுதியாக ஒன்றை சொல்லுகிறார். அவருடைய தாத்தா, மகன், பேரன் இப்படி வந்து குடும்பத்தோடு வந்து விட்டார்கள், ஏன் இவங்களுக்கெல்லாம் வாரிசு அடிப்படையில் தான் வந்தார்கள் என்றெல்லாம் பேசுகிறார். ஒன்றே ஒன்றை நாம் சொல்லுகிறோம். pazha karuppiah அவர்களுடைய மகன் கரு ஆறுமுக தமிழன் அவர்கள் பேராசிரியராக இருக்கிறார். இன்றைக்கு இந்து தமிழ் போன்ற நாளிதழ்களில் அவர் கட்டுரைகள் எழுதுகிறார். பல்வேறு நிகழ்ச்சிகளிலே புத்தக கண்காட்சியிலே கூட உரையாற்றுகிறார். ஆக pazha karuppiahவை போல அவரது மகன் கரு ஆறுமுக தமிழனும் பேச்சாளராக எழுத்தாளராக இருக்கலாம். ஆனால் தலைவர் கலைஞரை போல அவரது மகன் ஸ்டாலினும் அவரது பேரன் உதயநிதியும் அரசியல்வாதியாக இருந்தால் மட்டும் அது மட்டும் வாரிசு முறைக்குள் வருகிறதா? pazha karuppiah அவர்களே, நாங்கள் அவருடைய கரு ஆறுமுக தமிழனை வாரிசாக பார்க்கவில்லை. அவரும் பேசுகிறார், எழுதுகிறார், அவரால் முடிகிறது என்று நாங்கள் நினைக்கிறோம். நீங்களும் அதே போல் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த அரசியல் என்கிற இந்த ஒரு துறையிலே மக்களினுடைய ஆதரவு இல்லாமல் யாரும் நின்று நிலைக்க முடியாது. நம்முடைய ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் மக்களுடைய பேராதரவை பெற்ற காரணத்தினாலே இன்றைக்கு அவர்கள் இந்த ஆட்சியை நிலைத்திருக்கிறார்கள், ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்றும் சொல்றார் அந்த நேர்காணலிலேயே, எடப்பாடி வலிமையான தலைவர், அவர் யார் வீக் லீடர்னு சொன்னா என்று சொல்லுகிறார். தான் தலைமையேற்ற பிறகு சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் தோற்றவர் எடப்பாடி. அவரை வந்து இவர் வலிமையான தலைவர்ங்கிறார். ஆனால் தான் சந்தித்த அனைத்து தேர்தல்கள் 2018 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்ற பிறகு இன்றைக்கு வரைக்கும் அவர் சந்தித்த அனைத்து தேர்தலிலும் வெற்றி பெற்றிருக்கிற மு க ஸ்டாலின் மீது மக்களுக்கு அதிருப்தி என்கிறார். தன்னுடைய கருத்தை மக்கள் கருத்தாக மாற்ற பார்க்கிறார். உண்மையான மக்கள் தீர்ப்பு என்ன என்பதை நாம் வர இருக்கிற மே மாதம் புரிந்து கொள்ள முடியும்.
அதே போல இன்னொன்றையும் சொல்ல வேண்டும். நம்முடைய கிண்ண சாதனையாளரான pazha karuppiah அவர்கள் இனிமேலாவது உண்மையை பேச வேண்டும். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்கிற அந்த குறள் மொழிக்கு ஏற்ப pazha karuppiah அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஏன் என்னடா இப்போ கின்னஸ் சாதனையாளர்னு சொல்றாருன்னு எல்லாருக்கும் வியப்பாக இருக்கும். கண்டிப்பாக அவர் ஒரு சாதனை, கின்னஸ் அவர் பண்ணியிருக்கிற ஒரு பெரிய சாதனை தான். ஏன் அப்படின்னா, காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ், ஜனதா, ஜனதாதளம், திமுக, மதிமுக, அதிமுக, மீண்டும் திமுக, அதிமுக, மக்கள் நீதி மய்யம், இப்போது தமிழக தன்னுரிமை இயக்கம், இப்படி பல கட்சிகளுக்கு சென்றவர் தான் கருப்பையா அவர்கள். இப்போ இப்படி கட்சியை மாற்றுவது, கட்சி மாறுவது என்பது ஒரு கின்னஸிலே ஒரு சாதனை முறையாக இருக்குமேயானால் கண்டிப்பாக கின்னஸ் சாதனையை படைத்திருப்பார் pazha karuppiah. அதே போன்றுதான் நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் போன்றதெல்லாம் விளையாட்டுகள் எப்படி ஒலிம்பிக்கில் இடம்பெற்றிருக்கிறதோ அதை போல கட்சி தாவல் மட்டும் ஒலிம்பிக்கிலே இருந்திருக்குமே ஆனால் அதிலும் தங்கப்பதக்கம் பெறுவதற்கான முழு தகுதியை படைத்தவர் pazha karuppiah அவர்கள். ஆகவே மக்கள் அனைவருக்கும் என்னுடைய ஒரே வேண்டுகோள், இனிமேலும் அவரை pazha karuppiah என்று அழைக்காமல் பல கட்சி கருப்பையா என்று அழைப்போம். நன்றி, வணக்கம்.